கல்வி, பொருளாதாரம் உட்பட பல்வேறு ரீதியில் மக்களுக்கு நிறைய எதிர்பார்ப்புகள் இருப்பதை மறுக்க முடியாது. அவர்களின் எதிர்பார்ப்புகளையும் கோரிக்கைகளையும் மக்கள் கொள்கை அறிக்கை 2.0 எனும் திட்டத்தின் மூலம் அரசாங்கத்தின் கவனத்திற்கு கொண்டு செல்லும் முயற்சியில் மலேசிய செயல் திட்ட கூட்டமைப்பு GBM மீண்டும் களமிறங்கியுள்ளது. நாடு முழுவதும் பொதுமக்களிடமிருந்து நேரடியாக கருத்துக்களை பெறுவதை நோக்கமாக கொண்ட இத்திட்டம் மக்களின் கோரிக்கைகளையும் முன்மொழிவுகளையும் ஒருங்கிணைப்பதில் கவனம் செலுத்தி வருவதாக மலேசிய செயல் திட்ட கூட்டமைப்பின் பொதுச் செயலாளர் பத்மநாதன் சிவபிரகாசம் தெரிவித்தார்.
மக்களுக்கு வந்து என்ன ஆர்வம், என்ன வேணும் அந்த அரசாங்கத்திலிருந்து, ஸோ அதை ரெக்கார்ட் பண்ணுறது தான் இந்த மேனிஃபெஸ்டோ ரயாட் லான்ச் பண்ணுற அன்னைக்கு. ஸோ யார் யார் எங்கெங்கே இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து இந்த நாட்டில் வந்து என்ன வேணும் for a better Malaysia. So நம்ம வந்து கூகுள் ஃபார்ம்ஸ், ஃபோன் நம்பர்லாம் கொடுப்போம். அவங்க எழுதி நம்மகிட்ட சொல்லலாம், இதான் நம்மளோட என்னது நம்மளோட wish. So can the government fulfil this wish, அதான் அதோட நோக்கம்.
15வது பொது தேர்தலுக்கு முன்னதாக மக்கள் கொள்கை அறிக்கை 1.0 திட்டத்திற்கு இந்திய சமுதாயம் உட்பட பொதுமக்கள் தங்களது கோரிக்கைகளை வெளிப்படுத்த முன்வந்தனர். சமூக அமைப்புகள், நிபுணர்கள் உட்பட பல்வேறு தரப்பினர் சிறப்பாக பங்களித்திருந்த நிலையில் இம்முறையும் அது தொடரும் என்று எதிர்பார்ப்பதாக பத்மநாதன் குறிப்பிட்டார்.
நம்மளுக்கு வேணும்ன்ட்டு எங்களோட இதில் வந்து ஒரு 60% அவங்க மோர் லெஸ் செஞ்சிட்டாங்க. ஸோ பேலன்ஸ் இன்னும் இல்லை, இன்னும் 2 வருஷம் இருக்குல்ல, 1.5 வருஷம் இருக்குது, எப்படி செய்யாங்கன்னு தெரில. அதனால தான் இப்போ மேனிஃபெஸ்டோ 2.0 நம்ம லான்ச் பண்ணுறோம். ஸோ அது லான்ச் பண்ண வந்து மக்கள் திருப்பி சொல்லலாம் என்னென்ன அவங்களுக்கு வேணும். நம்ம எல்லாத்தையும் அந்த மேனிஃபெஸ்டோ 2.0 போட்டுட்டு கவர்மெண்ட் அண்ட் பொலிட்டிக்கல் பார்ட்டி எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுவோம்.
இவ்வாண்டு பிப்ரவரி முதல் ஜூலை வரையில் பொதுமக்கள் சந்திப்புகள், கருத்து கணிப்புகள், கருத்தரங்குகள், நேர்காணல்கள் மற்றும் குழு விவாதங்கள் மூலம் மக்களின் கருத்துக்களை கண்டறியும் நடவடிக்கையில் தங்களது தரப்பு தீவிரமாக செயல்படும் என்றும் பத்மநாதன் தெரிவித்தார்.
போக போக நம்ம வந்து town hall meetings Malaysia, Sabah, Sarawak எல்லாத்துக்கும் போய் அங்கேருந்து மக்கள்கிட்ட கேட்போம். ஓகே, உங்களுக்கு என்னென்ன வேணும், உங்களோட ஆர்வம் என்ன, இந்த அரசாங்கம் உங்களுக்கு என்னென்ன கொடுக்கணும், அதெல்லாம் கேட்டுட்டு ரெக்கார்ட் பண்ணிவிட்டு கன்சாலிடேட் பண்ணி நம்மளோட இன்டென்ஷன் என்னென்னா பை ஜூலை this year அந்த first draft manifesto launch, manifesto 2.0 launch பண்ணுறதுக்கு.
இது குறித்து தகவல்களை பெறுவதற்கு திரையில் காணும் அகப்பக்கங்களை வலம் வரலாம். இன்று சிலாங்கூர் பெட்டாலிங் ஜெயாவில் நடைபெற்ற மக்கள் கொள்கை அறிக்கை 2.0 எனும் திட்டத்தின் தொடக்க விழாவிற்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பத்மநாதன் இத்தகவல்களை பகிர்ந்து கொண்டார்.